அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஹாட் நியூஸு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சியில் சாராயம் குடிச்சிட்டு, விஷச்சாராயம் குடிச்சிட்டு ஐம்பத்தெட்டு பேர் பலியாயிருக்கிறாங்க. அது இல்லாமல் இரநூறுக்கு மேற்பட்ட நபர்கள் இன்னும் ஹாஸ்பிட்டலைஸில் இருக்காங்க. அவங்களோட நிலைமை என்னன்றது தெரியாது. எப்போ வேணாலும் எதுனாலும் நடக்கலாம். ஏன்னா இந்த சம்பவம் நடந்தது இருபதாம் தேதி, ஜூன் இருபதாம் தேதி நடந்தது. இந்த ஒரு நாலஞ்சு நாளில் வந்து பார்த்திங்கன்னா டெத் ரேட்டு கூடிக்கிட்டே தான் போகுது. ஒரு நாளைக்கு ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா டெத் ரேட்டு கூடிக்கிட்டே போகுது. இனியும் இது எங்கே போய் நிற்கும்னு நமக்கு தெரியலை. இந்த மாதிரியான ஒரு கோர சம்பவம் நடக்கிறதுக்கு என்ன காரணம், அதுக்கு பின்னுக்கு என்ன ஏதுங்கிறதெல்லாம் நம்ம பிறகு ஆலோசிப்போம். அதுக்கு முன்னுக்க இந்த ஒரு செயல்னால், அதாவது சாராயம்ங்கிறதே மது அருந்துதலுங்கிறதே தவறு, அதில் வந்து கள்ளச்சாராயம் குடிக்கிறது அதை விட தவறு. அதெல்லாம் தெரிஞ்சே குடிக்கக்கூடிய மக்கள், அப்படி அவங்க உயிரிழந்தவங்க, அவங்கள நம்பிட்டு இருக்கிற அவங்களோட குடும்பத்தார், அவங்களுக்கு அந்த இறந்தவர்களோட குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க செஞ்ச தவறுக்காக இன்றைக்கி அவங்களோட குடும்பம் இன்றைக்கி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. இனியும் எவ்வளவோ சேலஞ்சு அந்த குடும்பம் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். இதுக்கு எல்லாம் காரணம் என்ன ஏது அப்படின்னு நம்ம பார்க்குறதுக்கு முன்னுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, இந்தியாவில் ஓவரால் ஆல்கஹால் கன்சம்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. இப்போ ரீசன்ட் பாஸ்டில் ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பிறகு நம்ம இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் ஆல்கஹால் கன்சம்ஷனுங்கிறது எக்கச்சக்கமாக கூடியிருக்குது, ஹெவியான பர்சன்டேஜில் கூடியிருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா more than fifty percentage of men பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் டெய்லி குடிக்கிறாங்க. அவங்களால குடிக்காமல் இருக்க முடியாதுங்கிற ஒரு அடிக்ஷனில் இருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி அடிக்ஷனில் ஆனவங்க இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பர்சன்டேஜ் இதோட நின்றுச்சான்னு கேட்டிங்கன்னா இல்லை, இன்னும் கூடிக்கிட்டே தான் இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு நாள் கூடுது. இது எங்கே போய் நிற்குங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த question mark. And more over, இப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு பாதிப்பு இருக்கிற நேரத்தில் இப்போ நம்ம கவர்மெண்ட்டு இறந்தவங்களுக்கு பத்து லட்சம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து அந்த குடும்பத்துக்கு சப்போர்ட்டாக இருக்கும், அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்குன்ற ஒரு கண்ணோட்டத்தில் நம்ம பார்த்தாலும், அந்த கொடுத்துருக்கக்கூடிய இந்த பத்து லட்சம் கொடுக்குறதுங்கிறது இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷச்சாராயமோ இல்லை கள்ளச்சாராயமோ குடிக்கிற மக்களை வந்து என்கரேஜ் பண்ணுற மாதிரியான ஒரு நிகழ்வு ஆயிடக்கூடாது. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து என்ன பண்ணுவாங்க, அப்போ நான் குடிச்சிட்டு இறந்தால் ஒரு டென் லேக் கிடைக்கும் அப்படிங்கிற மனநிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டுருவாங்க. ஸோ அது வந்து ஒரு தவறான முன்னெடுப்பாகவும் முன்னுதாரணமாக இருந்துடக்கூடாது. அதனால் இந்த ஒரு செயலை வந்து கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா பரிசீலனை பண்ணி அதை வந்து மாற்றி அமைக்கிறதுக்கான வேலையை இம்மிடியட்டாக பண்ணணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம more than fifty percentage of men தமிழ்நாட்டில் குடிச்சிட்ருக்காங்க அப்படின்றத நம்ம சொன்னோம். இப்போ பேலன்ஸ் இருக்கிற ஃபிஃப்டி பர்சன்டேஜ் குடிக்காமல் இருக்கணும்னா முதல்ல இதனால வரக்கூடிய பிரச்சனைகள் வின் பின்விளைவுகளை அவங்க முழுசாக உணரணும். அதாவது மன கஷ்டம், பிரச்சனை அப்படிங்கிறது வாழ்க்கையில் எல்லாருக்குமே இருக்கக்கூடியதான். எல்லா நேரத்துலையும் எல்லாரும் சந்தோஷமாக இருப்பாங்களான்னா இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்த fifty percentage of persons daily குடிக்கிறாங்க அப்படின்னா இவங்களை பார்த்து அடுத்த ஜெனரேஷனும் நம்மளும் குடித்தா தப்பு இல்லைன்ற அந்த ஒரு ஃபீலுக்கு வந்துடக்கூடாது முதல்ல. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புளோட ஃபேமிலியோட கண்டிஷன் என்ன ஆகும்? ஃபஸ்ட்டு அவங்க வந்து ஏர்ன் பண்ணக்கூடிய எல்லாத்தையுமே அவங்க அன்னன்னைக்கே செலவு பண்ணி முடிச்சிருவாங்க. சம்டைம் வேலைக்கு போகல அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்க ஒய்ஃபோட சம்பளத்தையும் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை விற்று தான் அவங்க குடிக்க வேண்டிய சூழலில் இருக்குது. இது இன்னும் அந்த குடும்பத்தை மிக ஆழமான கஷ்டத்துக்கு கொண்டு போய் நிப்பாட்டிடும். ஸோ இந்த மாதிரி அவர் குடிக்கிறனால அவங்களோட குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா மன உளைச்சலுக்கும் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா மன வேதனைக்கும் உள்ளாகக்கூடியதாக இருக்கும். அது அவங்களோட எதிர்காலத்தையே பாதிக்கும். சம்டைம் வந்து இவங்க இப்படியே பண்ணி பண்ணி அவங்களோட எஜுகேஷன், குழந்தைகளோட எஜுகேஷன் ஸ்பாயில் ஆகிடும். ஃப்யூச்சர் நல்ல ஃப்யூச்சர்லாம் ஸ்பாயில் ஆகிடும். நல்ல கைடு இவங்களால கொடுக்க முடியாது. ஒரு வேல்யூபிள் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஒரு குவாலிட்டியான டைம் அவங்க குடும்பத்தோட இவங்க ஸ்பெண்ட் பண்ணலைன்னா அவங்களோட ஒய்ஃப் அண்ட் குழந்தைகளோட நிலைமை என்ன ஆகுன்றதை யோசித்து பாருங்கள். அண்ட் மோர் ஓவர் இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி குடிக்கிறனால அவங்களோட ஒர்க் டைமும் அவங்களோட ஸ்கில்லுமே பாதிக்கப்படுது. அப்போ நம்மளோட ஸ்டேட்டோட க்ரோத்துமே ஸ்பாயில் ஆகுது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்யூச்சருக்கு நல்லதில்லை. ஸோ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த பாதிக்கப்பட்ட நம்மளோட நபர்களுக்கெல்லாம் ஒரு ரிஹாபிலிட்டேஷன் ப்ராப்பராக பண்ணுறதுக்கும் அவங்கள இதிலேருந்து வெளியில் கொண்டு வர்றதுக்கும் நம்ம க கவர்மெண்ட்டு ஒரு ஏதாச்சும் நடவடிக்கை, சிறந்த நடவடிக்கை எடுக்கணும். அது இல்லாமல் ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுக்கும் இதில் வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. நம்மளுடைய சரௌண்டிங்கில் யார் இந்த மாதிரி குடித்தாலும் அவங்கள வந்து அதில் இருந்து வெளியில் கொண்டு வர்றதுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்யணும். அதாவது ஒவ்வொரு நாளும் நம்ம சொல்லக்கூடிய ஒரு சில வார்த்தைகள் அவங்கள வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குடிக்காதன்னு சொல்கிறதுக்கு பதிலாக அவங்களோட குடும்ப டிபெண்டன்சி, அவங்களோட ஃப்யூச்சர், அவங்களோட ஸ்கில்லு அதெல்லாம் அவங்களுக்கு ஞாபகப்படுத்தி உன்னால் இன்னும் பெட்டராக இருக்க முடியும், முதல்ல இதை விட்டால் போதும் அப்படிங்கிற மாதிரியும் நீங்கள் அவங்களுக்கு கவுன்சிலிங் மாதிரி கொடுக்கலாம். எல்லாருமே சின்ன சின்ன கவுன்சிலிங் கொடுக்கறனால அவங்க வந்து திருந்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி புதுசாக யாரும் இந்த ஒரு ட்ராப்பில் போய் விழுந்து அதை ஸ்பாயில் ஆகிடக்கூடாது. ஏன்னா நம்மளை சுற்றி இந்த உலகத்தில் எல்லாமே கெட்ட விஷயங்கள் நிறையா இருக்குது. ஆனால் அந்த கெட்ட விஷயத்துலேருந்து வெளியில் வரக்கூடியது நம்மளோட திறமை தான். அதாவது நான் கெட்டதை பார்த்துட்டு என்னால் வந்து அதுலேருந்து வெளியில் வர முடியாமல் இருக்கேன்றதை சொல்லக்கூடாது. முடிஞ்ச வரை நம்ம வந்து அந்த சைடில் போகாமல் இருக்கிறது தான் நல்லது. ட்ரை பண்ணிவிட்டு நான் வெளியில் வர்றேன்னு சொல்கிறது தவறானது. முடிஞ்ச வரை அந்த சைடே வேண்டாம். அதாவது கெட்ட விஷயங்கள் கெட்ட விஷயமாக இருந்துட்டு போகுது. அந்த பழக்கங்களை நம்ம ட்ரை பண்ணி அதிலிருந்து பாரு நான் திரும்ப மீண்டு வந்துட்டேன்னு சொல்கிறதுங்கிறது மகா தவறு. முடிஞ்ச வரை அது அடுத்த ஜெனரேஷனையாச்சும் நம்ம வந்து பாதுகாக்க வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தங்களோட கடமை. நம்ம இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு சவாலாகவே எடுத்துக்குவோம். ஏன்னா இது நம்ம ஃப்யூச்சர் ஜெனரேஷனையே ஸ்பாயில் பண்ணக்கூடிய ஒரு மிக மோசமான ஒரு ஆட்டிடியூடு இந்த மாதிரி லிக்கர் வந்து நம்ம எடுத்துக்கிறதும், அந்த எடுத்துக்கிறவங்கள என்கரேஜ் பண்ணுறதும். ஸோ இதை வந்து முழுமையாக நம்ம வந்து தடுக்கிறதுக்கான என்ன வழியோ அதை எல்லோரும் ஒன்று சேர்ந்து பண்ணுவோம். அதனால் நாளைய தமிழகம் மட்டும் இல்லை, நாளைய இந்தியா நம்மளோட இளைஞர்கள் கையிலையும் நம்ம கையிலையும் தான் இருக்குது. அதுக்கு தேவையான முயற்சிகளை பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.